பூரி ஜெகநாத் கோயிலில் இருக்க கொடி தான் உலக அழிவையை நிர்ணயிக்கும். இதுக்கு ஆதாரமும் இருக்குது, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இந்த கொடி லைட்டாக டேமேஜ் ஆனாலோ இல்லை கீழே விழுந்தாலோ அன்னைக்கு தான் இந்த உலகத்தோட கடைசி நாளாக இருக்கும். அதுக்கு பல சம்பவங்கள் நடந்திருக்கு, அதை சொல்கிறேன். முதல் சம்பவம் 1804ல் அந்த கொடி லைட்டாக கீழே விழுந்திருக்குன்னு ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ அங்கே இருக்கிற கோயில் பதிவில் அன்னைக்கே அந்த கோயிலுக்கு சவுத் கேட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தீ விபத்து நடந்து கிட்டத்தட்ட 20 வீடுகள் எரிஞ்சு நாசமாயிருக்கு. ரெண்டாவது சம்பவம் 1868 வருஷம் அந்த கொடி லைட்டாக கீழே விழுந்திருக்காமா. அன்னைக்கே கோயிலை சுற்றி இருக்கிற பல இடங்கள்ல மிகப்பெரிய சைக்ளோன் அட்டாக் நடந்திருக்காமா. அது எந்த அளவுக்குனா இப்போ நீங்கள் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் ஒரு செவுரில் மிகப்பெரிய விரிசல் விட்டுருக்கும். அதை ரெனோவேஷன் பண்ணியிருக்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். இதுவும் அந்த கோவில் பதிவேட்டில் இருக்கு. மூணாவது சம்பவம் 1902ல் வேர்ல்டு வரப்ப ஒரு பாம்பு போட்டாங்க ஜப்பான்ல இருந்து. அது உங்களுக்கு எத்தனை பேத்துக்கு ஞாபகம் இருக்கு, நீங்கள் எத்தனை பேருக்கு படிச்சிங்கன்னு தெரியல. அன்னைக்கு முன்னாடி நாள் தான் அந்த கோயில் கோபுரத்தில் இருக்கிற கொடி கீழே உடஞ்சி விழுந்திருக்கு. நாலாவது சம்பவம் 1999ல் ஒடிசால மிகப்பெரிய ஒரு சைக்ளோன் வந்தது. அதை சூப்பர் சைக்ளோன்னு சொல்கிறாங்க. அந்த விபத்து தான் ஒடிசால வந்த மிகப்பெரிய விபத்தாமா. அந்த கோயிலுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய டிசாஸ்டரும் அதுதானாமா. ஸோ அன்னைக்கு முன்னாடி நாள் அந்த கொடி கீழே விழுந்திருக்கு. அதாவது கோயிலை விட்டு கழண்டே கீழே வந்திருக்கு.